ஒன்றும் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பிஏ கேட்குறான்னா அவன் மந்திரிக்காகத்தான் கேட்பான். மந்திரி செய்கிற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பிஏ தாங்க, பிஏ மூலமாக தாங்க நடக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
20 பேரும் வெளியில சொல்ல பயப்படுறான். மூச்சுக்கு மூச்சு கால் ஹிஸ்டரி எடுக்கிறதில்ல. தெய்வ செயலோட கால் ஹிஸ்டரி எடு. அது எத்தனை பெண்கள் வராங்க, அந்த பெண்கள்கிட்ட இவன் பேசியிருக்கானா, அந்த பெண்களை நீயே கூப்பிடு, நீயே கூப்பிட்டு நீ ஏமா அவன்கிட்ட பேசியிருக்க, உன்கிட்ட என்ன பேசுனா அப்படின்னு குற்றவாளியை கண்டுபிடிப்பது தான் உன் வேலை. ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு சின்ன குழு கிடைச்சா அதை வச்சுக்கிட்டு பல குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலாங்க ஒழுங்கா விசாரிச்சா. இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட், இவங்க கொடுத்த வாக்குமூலம், இதெல்லாம் டிஎம்கே ஐடி விங்குக்கு போயிடுச்சுன்னு அந்த பொண்ணு சொல்றான். நான் காவல்துறையில் ரகசியமா சொன்ன விஷயங்கள் எல்லாம் திமுக ஐடி விங்கை வச்சுக்கிட்டே என்னை அவமானப்படுத்துறாங்க. ஐடி விங்கே இதுக்கு தான் வச்சிருக்கான் திமுக. இவன் பண்ற அநியாய அக்கிரமத்தை நியாயப்படுத்துறதுக்காக ஐடி விங்குன்னு ஒன்று உருவாக்கி
எஃப்ஐஆர்ல நான் சொன்ன மாதிரி இல்லை அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்றாங்க. அதனாலதான் நான் சைன் பண்ணல அப்படின்றாங்க.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்த அந்த பெண்ணு அதே குற்றச்சாட்டை தானே சொல்லிச்சு. அந்த பெண்ணு சொன்னதை எஃப்ஐஆர்ல எழுதலைல்ல, மாற்றி எழுதுனாங்கல்ல, அது ஹைகோர்ட் வர போச்சு இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீ ஆளுங்கட்சியை காப்பாற்றுறதுக்கு வசதியாக புகாரை மாற்றினீங்கன்னா எப்படி கையெழுத்து போடுவாங்க? ஒரு மனசாட்சி உள்ள முதலமைச்சர் அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னம்மா நடந்தது, இவன் யாரு சொன்னா கூப்பிட்டு குடிச்சு எல்லாத்தையும் உள்ள தள்ளுங்க அப்படின்னு சொல்லி. இதில் இந்த இதில் வந்துக்கிட்டு ஏன் தெய்வ செயலை அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க, பிடிச்சி உள்ள தள்ளுங்க.
இல்ல, இந்த வழக்கு குறித்த விவரங்கள் அவருக்கு தெரியும்னு நினைக்கலாமா?
ஸோ ஏங்க மீடியாவில் இவ்வளோ வருது, சோசியல் மீடியாவில் அவர் எப்பவும் மொபைல் ஃபோன் வச்சு யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்காரு முதலமைச்சர், தெரியுமா உங்களுக்கு?
இப்ப எப்படி சந்தேகம்
நல்ல முதலமைச்சர்னா ரெண்டு விஷயம் பண்ணணும். இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் காலையில் எந்திரிச்சோன்னா முதல்ல பார்க்கணும். இவர் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை படிப்பாரான்னு கேளுங்க, படிச்சிருக்காரான்னு கேளுங்க. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்னா என்னன்னு கேளுங்க. நான் இதான் சொல்றேன், ஸ்டாலின் போய் கேளுங்க.
எனக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு அவங்க கேட்கறாங்க, பாதிக்கப்பட்ட மனைவி கேட்கறாங்க. இந்த இடத்துல சிபிஐ விசாரணை போனாதான் இதற்கு உரிய தீர்வு கிடைக்கும்னு நினைக்கலாமா, எடுத்துக்கலாமா?
நிச்சயமா அண்ணா பல்கலைக்கழகம் சிபிஐக்கு போகணும், இந்த வழக்கும் சிபிஐக்கு போகணும். ஏன்னா ரெண்டுலேயுமே திமுக சம்பந்தப்பட்டவர்கள் தானே பண்ணாங்க. பொள்ளாச்சியில அண்ணா திமுக சம்பந்தப்பட்டவங்க பண்ணின உடனே திமுக காரங்க இது சிபிஐக்கு அனுப்புங்கன்னு வழக்கு போட்டீங்களா இல்லையா ஹைகோர்ட்ல? அப்ப மனசாட்சி இருந்தா உங்க கட்சிக்காரன் சம்பந்தப்பட்டிருக்கான் ரெண்டு வழக்குல, நீங்களே சிபிஐக்கு அனுப்பணும் மனசாட்சி இருந்தா.
அமைச்சர் அன்பில் மகேஷ் அவருடைய பிஏவுக்கு தான் வந்து அந்த பெண்ணை வந்து அனுப்புறதுக்கு ரிலேட்டடாக பேசினதில் அந்த பெண் சொல்றாங்க இல்லையா, அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ இதில் அன்பில் மகேஷ் உள்ள இன்க்ளூட் ஆகும்போது ஆனால் அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலோ விளக்கங்களோ மறுப்புகளோ வரலன்னு இருக்கே.
ஆமாம், மறுப்பு கொடுக்க முடியாதுல்ல. ஏன்னா தப்பு பண்ணதுனால மறுப்பை சொல்ல முடியாது. இன்னைக்கு மறுப்பை சொல்லிட்டு நாளைக்கு அந்த பொண்ணு ஒரு ஆதாரத்தை கொடுத்துருச்சுன்னா இவங்க பேசுனது ஏதாச்சும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தா அதனால வாயை திறக்க மாட்டாங்க. அதனால ஒன்றும் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் பிஏ கேட்குறான்னா அவன் மந்திரிக்காகத்தான் கேட்பான்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியும் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவருமான திரு varadharajan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ தமிழ்நாட்டை உலுக்கிட்டு இருக்கிற விஷயமாக இந்த பொள்ளாச்சி கேஸ் தீர்ப்புக்கு அப்புறமா திரும்பவும் ஒரு ARAKKONAM CASE அப்படின்னு அரக்கோணத்துல சேர்ந்த ஒரு மாணவியினுடைய ஒரு வழக்கு, ஒரு திமுக பிரமுகர் மேல குற்றம் சார் தெய்வ செயல் அப்படிங்கிற ஒரு மேல அவங்க பாலியல் குற்றம் சுமத்தி இருக்கிறாங்க. அது மோரோவர் வந்து ஒரு சில திமுக பிரமுகர்களோடு என்னை இருக்க சொல்லி சொல்லி மிரட்டினாரு அப்படின்றது தான் இப்போ அடுத்த கட்டத்தை எடுத்துட்டு போயிருக்குது அந்த கேஸை. அந்த கேஸ்ல காவல்துறையினர் புகார்களை எடுக்கலை. அதுக்கப்புறம் தான் டிஎஸ்பி ஆஃபீஸில் போய் இப்போ கொடுத்துருக்கோம், டிஜிபி ஆஃபீஸில் போய் கொடுத்துருக்கோம், இப்போவும் எந்த நகர்வும் இருக்கிற மாதிரி தெரியலன்னு அவங்க வீடியோலாம் வெளியிடுறாங்க இல்லையா. இந்த வழக்கு ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி அந்த மாணவியனோட குரல் எழ ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் எப்படி போயிட்டு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதான் காவல்துறை வந்து இப்போ அரசியல்வாதிகள் கையில் கைப்பொம்மையாயிட்டாங்க. எப்போவுமே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க, ஒரு புகார் வந்த உடனே முதல்ல எஃப்ஐஆர் போடணும். லலித்குமார் ஜட்ஜ்மெண்ட்டுன்னு ரொம்ப ஃபேமஸ். அதில் சில வழிகாட்டுதல் சொல்லியிருக்காங்க. புகார்னு வந்தால் எஃப்ஐஆர் முடிஞ்சது உடனே அதை விசாரிக்கணும். புகார் நிரூபிக்கப்படவில்லைன்னா எஃப்ஐஆரை க்ளோஸ் பண்ணணும். புகார் நிரூபிக்கப்பட்டால் அரெஸ்ட் பண்ணணும். இதுதான். அந்த பெண் புகார் வந்து கொடுத்துருக்குன்னு உடனே உடனடியாக மகளிர் காவல் நிலையம் அரக்கோணம் ஏன் புகாரில் எஃப்ஐஆர் போடல? அப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு நீங்கள் வந்து வழிகாட்டுதலுக்கு எதிராக பண்ணியிருக்கீங்க. சரியான ஆள் இல்லை அந்த பெண் சார்பில். சரியான ஆள் இருந்தால் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு போட்டு அரக்கோணம் மகளிர் காவல் நிலையம் இன்ஸ்பெக்டரை வீட்டுக்கு அனுப்பிடலாம். ஏன்னா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டு உச்ச நீதிமன்றம்னா அது சீரியஸாக எடுப்பாங்க. அதை இவங்க ஏன் எடுக்கலை அப்படின்னு காரணம்னா, அந்த பெண்ணு குற்றம் சாட்டியது ஒரு திமுக மேலே. திமுகனாலே காவல்துறை பயப்படுறாங்க. பயப்படுறது வேற, அவங்களுக்கு சாதகமாகவும் நடந்துக்கிறாங்க. இப்போ அந்த புகாரை அவங்க எடுக்கலை. அதுக்கப்புறம் அவங்க டிஎஸ்பிகிட்ட கொடுக்குறாங்க, எஸ்பிகிட்ட கொடுக்குறாங்க. ஒரு மாதமாக எந்த எஸ்பியும் நடவடிக்கை எஸ்பி டிஎஸ்பிக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாரு. இவ்வளோ பெரிய ஒரு பெரிய வழக்கை வந்து கூப்பிட்டு உடனே விசாரிக்கணும். கடைசி அதிமுக எம்எல்ஏட்ட கொடுத்து அது வைரல் ஆயிடுச்சு சோசியல் மீடியாவில் தெரிஞ்ச உடனே போய் இதை போடுறாங்க. சரி, எஃப்ஐஆர் போட்டீங்க, ஏன் இன்னும் கைது பண்ணலை?
எஃப்ஐஆர் போட்டால் உடனே கைது பண்ணணும்ல, ஏன் கைது பண்ணாமல் வச்சுருக்கீங்க? காவல்துறை பதில் சொல்லுங்கள். டிஜிபி வர போய் அந்த பெண்ணு புகார் கொடுத்துருக்காங்கல்ல, கொடுக்கல. சரி, அதை கூட விடுங்க. அந்த பெண்ணு என்ன புகார் கொடுக்குறாங்களோ அந்த பெண்ணை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் புகார் வந்து பதிவு செய்யாமல், இப்போ பதிவு செஞ்சதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட்டு கூப்பிட்டு வாங்குறாங்க. இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கூப்பிடும்போது அவங்கள நடந்துக்கிற முறை வேறு. அவங்கள குற்றவாளி மாதிரி பேசுவான். நான் காவல்துறையில் பார்த்துருக்கேனே, குற்றவாளியை தான் வந்து அவன் வந்து பாதுகாப்பான். புகார் கொடுத்தவொன்னே குற்றவாளியாக தான் பார்ப்பான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவனை குற்றவாளி மாதிரி பார்த்து அவனுக்கு தொந்தரவு கொடுத்தீங்கன்னா அவன் புகாரை வாபஸ் வாங்கிட்டு போயிடுவான். அதுக்காக உங்க ஒரு இது ஸ்ட்ராட்டஜி போடுவான். எந்த புகார்தாரர் வந்தாலும் அவனை தொந்தரவு பண்ணுவான். இப்போ அந்த பெண்ணை வந்து விசாரித்ததுலேருந்து இதிலேருந்து இவங்க நடந்துக்கிட்ட முறை, அந்த பெண்ணை எப்படி எப்படி எல்லாம் பேசுனாங்கன்னுலாம் நீங்கள் எடுத்து பாருங்கள். மனசாட்சி உள்ளவனுக்கெல்லாம் பொறுத்துக்க முடியாது. அவ்வளோ மோசமாக நடத்துவாங்க. அந்த பெண்ணே சொல்லியிருக்காங்க, பேசாமல் தற்கொலை பண்ணிக்கலாமான்னு பார்க்குறேன், இல்லை புகாரை விட்டுட்டு போயிடலாமான்னு பார்க்குறேன், என்னைய குற்றவாளி மாதிரி சித்தரித்து என்னைய பார்க்குறாங்க அப்படிங்கிறாங்க.
காவல்துறை மேல இருந்த நம்பிக்கை இப்ப எனக்கு இல்லை அப்படின்னு.
ஆமாம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு மேலே இவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட், இவங்க கொடுத்த வாக்குமூலம் இதெல்லாம் டிஎம்கே ஐடி விங்குக்கு போயிடுச்சுன்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. நான் காவல்துறையில் ரகசியமாக சொன்ன விஷயங்கள் எல்லாம் திமுக ஐடி விங்கை வச்சுக்கிட்டே என்னை அவமானப்படுத்துகிறாங்க. ஐடி விங்கே இதுக்கு தான் வச்சுருக்கான் திமுகவில். இவன் பண்ணுற அநியாய அக்கிரமத்தை நியாயப்படுத்துறதுக்காக ஐடி விங்குன்னு ஒன்று உருவாக்கி, அந்த ஒரு பெண்ணு சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணு, ஒரு பாலியல் பலாத்காரத்தில் ஒரு பெண்ணு சம்மந்தப்பட்டுட்டா அந்த பெண்ணோட பேரையே சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறான்ல. பேரை சொன்ன அதிகாரிகள்லாம் நடவடிக்கை எடுத்திருக்காங்கல்ல பொள்ளாச்சி சம்பவத்தில். அப்போ நீ டிஎம்கே ஐடி விங்க அந்த பெண்ணோட வந்து நீ எப்படி அசிங்கப்படுத்தலாம்? அப்போ டிஎம்கே ஐடி விங்கில் இருக்கிற உங்கள் எல்லார் மேலேயும் வழக்கு பதிவு செய்யணும்ல. அதனால் தப்புக்கு மேலே தப்பு இவங்க பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா முதலமைச்சர் தான் காவல்துறையை கையில் வச்சிருக்காரு. முதலமைச்சருக்கு என்ன தகுதி இருக்கோ இல்லையோ, மனசாட்சிங்கிறது முதல்ல. மனசாட்சி இல்லாதவங்க வந்து நீங்கள் முதலமைச்சர் இருந்தால் தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம். இதே ஜெயலலிதா இருந்தாங்கல்ல, பெண்கள் சம்பந்தப்பட்ட பாலியல் பலாத்காரம் தான் அவங்க காவல்துறையை எப்படி முடுக்கி விட்டாங்க? ஏதாச்சும் அவங்களுடைய கட்சி சார்பில் வந்து எந்த வித தலையீடும் இருந்ததா?
இல்லை, இப்போ கூட அந்த சம்பந்தப்பட்ட தெய்வ செயலை வந்து கட்சியை விட்டு நீக்கிருக்கோம்னு உதயநிதி சொல்றாரு இல்லையா?
கட்சியை விட்டு நீக்கலை, கட்சியை விட்டு நீக்கலை, இளைஞரணி பொறுப்புல இருந்து விடுவிச்சிருக்காங்க.
எஸ், பொறுப்புல இருந்து விடுவிச்சது.
அதையும் அந்த வார்த்தைகளை பாருங்க, நீக்கிறதுன்னு வார்த்தையே வரல, விடுவிச்சிருக்காங்களாம். பெரிய தியாகி இல்லை, விடுவிச்சிருக்கேன்னா என்ன அர்த்தம்? கட்சியை விட்டு நீக்கணும்ல. இப்போ அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் என்ன சட்டம் தெரியுமா? சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஒரு நாள் ஒரு புகார் வந்து கிரிமினல் கேஸ் வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி உன் கட்சியை விட்டு சஸ்பெண்ட் ஆச்சும் பண்ணு, அதுக்கப்புறம் ஒரு விளக்கம் கேட்டு டிஸ்மிஸ் பண்ணு.
அப்போ கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் காப்பாற்றணும். கட்சியில் இருக்கிறவங்க பூரா குற்றவாளி, உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாம் குற்றவாளிங்கிறது என்னுடைய குற்றவாளியோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாம் இருக்குது போலீஸில். உன் கட்சிக்காரனை வந்து டீட்டெயில் கொடு, உன் கட்சியில் எத்தனை குற்றவாளி இருக்கான், எத்தனை ஆயிரக்கணக்கான குற்றவாளி இருக்கான் உன் கட்சியிலையும் உன்னுடைய கட்சியிலும் கூட்டணி கட்சியிலையும் நான் கொடுக்குறேன் ஆதாரம். அப்போவாச்சும் வளர்க்குறீங்களான்னு பார்ப்போம். கொலை பண்ணவன், பல பாலியல் பலாத்காரம் பண்ணவன், ரவுடித்தனம் பண்ணவன், கந்து வட்டி கொடுத்து மற்றவங்களை மிரட்டி பல சாவுகளுக்கெல்லாம் காரணமானவன் அத்தனை பேரும் திமுகவில் தான் இருக்கு.
இல்ல, திமுகவில் இருக்க பெரும்பாலானவர்கள் அப்படிதானே உறுதியா சொல்லிட முடியுமா?
நீங்கள் காம்பிங் ஆப்ரேஷன் முன்னாடி பண்ணாங்க சைலேந்திரபாபு இருக்கும்போது டிஜிபியா 12,000 பேர் பிடிச்சாங்க. சைலேந்திரபாபுட்டு கேளுங்க, மோசமான கூட்டம். அந்த 12,000 பேரில் எத்தனை பேர் திமுகலையும் அவருடைய கூட்டணி கட்சியிலையும் இருந்தாங்கன்னு கேளுங்க. 70-80% வந்து உங்கள் கட்சியில் தான் இருக்கான் காம்பிங் ஆப்ரேஷனில் பிடிபட்ட கிரிமினல்ஸ். அப்போ அவரே வந்து நிறைய பேர் அரசியல் தொடர்பு உள்ளவங்களாக இருக்காங்கங்கிற அறிக்கையோட முடிச்சிட்டார். இப்போன்னு இல்லை, அந்த காலத்திலிருந்தே குற்றவாளிகள், சமூக விரோதிகள் இவங்கெல்லாம் வந்து அவங்க கட்சியில் தான் இருப்பான். அவன் இவங்களுக்கு தேவைப்படும். ஒரு போராட்டம் பண்ணணும், பஸ்ஸை கல்லை விட்டு அடிக்கணும், வன்முறை பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த குற்றவாளிகள் தான் உங்களுக்கு தேவைப்படுவாங்க. அதனால் அவர்கள் குற்றவாளிகள்னு தெரிஞ்சே கருணாநிதி காலத்திலேருந்து உங்களை கூட வச்சுருப்பான். அதிமுகவில் வந்த எல்லாருமே எம்ஜிஆரும் சரி ஜெயலலிதாவும் சரி கடுமையான நடவடிக்கை எடுத்துருவாங்க, கட்சிக்காரங்கன்னு பார்க்க மாட்டாங்க. பல உதாரணங்கள் உண்டு. ஆனால் இவங்க இதில் வந்து ஒரு கெட்டவன் தெரிஞ்சோ ஒரு இவனு தெரிஞ்சோ, ஜாஃபர் சாதிக்கு இவங்க கட்சியில் தானே இருந்தான், ஞானசேகரன் இவங்க கட்சி தொடர்புடையவன் தானே, இவன் இப்போ வந்தவன் தெய்வ செயலும் இவன் கட்சிக்காரன் தானே. ஒரு பெண் போலீஸை பாலியல் பலாத்காரம் பண்ணி அந்த அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போட்டிங்களே, அவனும் உங்கள் கட்சி தானே. அவனை காப்பாற்ற போன உங்கள் எம்எல்ஏ அவங்க கைதே பண்ண விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்தான்ல உங்கள் கட்சிக்காரங்க. எல்லா அநியாயத்துக்கும் அக்கிரமத்துக்கும் உங்கள் கட்சிக்காரவங்க தான் காரணம். மற்ற தலைவர்கள் கட்சியை கட்டுப்பாடாக வச்சுருந்தாங்க, அந்த கட்டுப்பாடு உங்கள் கட்சியில் இல்லைங்கிறது தான் என்னுடைய இது.
பர்டிகுலர்லி இந்த தெய்வ செயல் வழக்கை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க போகும்போது கம்ப்ளைண்ட்டை வாங்காம அலக்கழிச்சது, இந்த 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 பகுதி வந்து எங்க காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்டதுலன்னு அலக்கழிச்சதாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் வர்றத குற்றச்சாட்டுகளை அந்த மாணவி வைக்கும் பொழுது, அந்த பெண் வைக்கும் பொழுது காவல்துறை தரப்புல வெளியிடப்பட்டிருக்கிற விளக்கத்துல 10ஆம் தேதியே வந்து அரக்கோணம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபைல் பண்ணியிருக்கிறோம், அது தொடர்பான புலன் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப அந்த வகையில பார்க்கும் பொழுது மாணவி சொல்றது, அந்த இளம்பெண் சொல்றது பொய் அப்படிங்கிற விஷயத்த காவல்துறை வந்து பதிவு பண்றாங்களே, உண்மைக்கு மாறான தகவல் அப்படின்னு.
எஃப்ஐஆரை காமிக்க சொல்லுங்கள். 19ஆம் தேதி கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுல்ல அந்த பொண்ணு, 10ஆம் தேதி கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுல்ல, உச்ச நீதிமன்ற வழிகாட்டுதல் என்ன?
10ஆம் தேதின்னு சொல்றாங்க.
புகார் வந்தோடனே எஃப்ஐஆர் போடணும். நீ எஃப்ஐஆர் காமி, 11ஆம் தேதி நீ எஃப்ஐஆர் போட்டிருக்கியா காமி. உங்களுக்கு தான் கேட்குறேன். அரக்கோணம் மகளிர் காவல் நிலையத்துக்கும் அந்த டிஎஸ்பிக்கும் அந்த எஸ்பிக்கும் தான் கேட்குறேன்.
ம்.
11ஆம் தேதி நீ எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். உச்ச நீதிமன்றம் வந்து இல்லைன்னா உன் மேலே கண்டெம்ட் ஆஃப் போட்டு ஸ்டாரை கழட்டிடலாம். யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க, அவ்வளோதான். போலீஸ் மேலே போடணும்.
ம்.
ஏன் பண்ணலை? விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். எஃப்ஐஆர் போட்டு தானே விசாரிக்கணும். உச்ச நீதிமன்றம் தானே சொல்லுது. எஃப்ஐஆர் போட்டையா? இல்லைன்னா ஒரு சிஎஸ்ஆர் ஆச்சு அந்த பொண்ணு கையில் கொடுக்கணும்ல. நீங்கள் சிஎஸ்ஆர் கொடுத்துருக்கியா அந்த பொண்ணு கையில்?
ம்.
அப்போ நீ புகார் நான்
எஃப்ஐஆரோட காப்பியை நாங்க கொடுத்தோம், அவங்க சைன் பண்ணல, வாங்கிக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை அந்த மாணவி மீது காவல்துறையினர் வைக்கிறாங்க.
அந்த கையெழுத்து வாங்கியிருந்தா 10ஆம் தேதினா இப்போ அந்த பொண்ணு வந்து கையெழுத்து போடணும்னா அந்த 11ஆம் தேதி போட்டிருக்கோம். இப்போ அவங்க ஒரு புது எஃப்ஐஆரை 10ஆம் தேதி போடப்பட்டதை உருவாக்கலாம்ல. அன்னைக்கே நீ கையெழுத்து அந்த பெண்ணுடைய அந்த கையெழுத்து இந்த டேட் போட்டு நீ கையெழுத்து வாங்கினியா? அப்போ தான் உன் எஃப்ஐஆர் நம்பலாம்.
இதுக்கு தான் அந்த மாணவி என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எஃப்ஐஆர்ல நான் சொன்ன மாதிரி இல்லை அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்றாங்க, அதனாலதான் நான் சைன் பண்ணல அப்படின்றாங்க.
அண்ணா பல்கலைக்கழகத்தில் வந்த அந்த பெண்ணு அதே குற்றச்சாட்டு தானே சொல்லிச்சு.
ம்.
அந்த பெண்ணு சொன்னதை எஃப்ஐஆரில் எழுதலைல்ல, மாற்றி எழுதுனாங்கல்ல, அது ஹைகோர்ட் வர போச்சு இல்லை. அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்டவங்க ஒன்று சொல்லுவாங்க, நீ ஆளுங்கட்சியை காப்பாற்றுறதுக்கு வசதியாக புகாரை மாற்றினீங்கன்னா எப்படி கையெழுத்து போடுவாங்க? அப்போ நீ ஆளுங்கட்சி நீ ஏஜென்ட்டாக செயல்படுறதுக்கு வெக்கமா இல்லை? நான் கேட்குறேன், நான் காவல்துறையில் இருந்த உரிமையில் கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் யூனிஃபார்ம் போட்டு வெக்கமா இல்லையா? எப்படிப்பட்ட அதிகாரிகள் இருந்த துறையாது? ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக சொல்லப்பட்ட துறை, அதில் இருந்துக்கிட்டு இப்படி கூத்தடிக்கிறீங்களே, வெக்கமா இல்லையா? யூனிஃபார்மை கழட்டிட்டு ஓடி இருங்கிற நீங்கள்லாம் மனசாட்சிப்படி இல்லைன்னா காவல்துறையில் வேலை செய்யாத. காவல்துறைனா எவ்வளோ பெரிய விஷயங்க அது. இதை போட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. யூனிஃபார்ம் போடுறதுக்கே லாயக்கு இல்லாதவங்களாம். மனசாட்சி உள்ளவன் தான் காவல்துறையில் இருக்கணும். எந்த பாகுபாடும் பார்க்கக்கூடாது. அப்படி அதிகாரிகளை தான் நாங்கள்லாம் பார்த்தோம். இன்னைக்கு இருக்கிறவங்க பூரா ஏஜென்ட்டாக இருக்கான், குள்ளா இது தூக்குறான், கூஜா தூக்குறான் ஆளுங்கட்சிக்கு. வெக்கம் யாராக இருந்தானே பாதிக்கப்பட்ட ஒரு பெண் எதுக்கு ஏன் பெண் காவல் நிலையம் உருவாக்குனது? மகளிர் கல்வான காவல் நிலையத்தை இந்த ஜெயலலிதா தான் உருவாக்குனாங்க 2001.
ம்.
திலகவதிங்கிறவங்களை அதுக்கு தலைமை அதிகாரியாக போட்டு உருவாக்குனாங்க. ஏன் உருவாக்குனாங்க? மகளிருக்கு நீதி கிடைக்கும், பெண்களுக்கு நீதி கிடைக்கும். ஒரு பெண் அதிகாரியாக இருந்தால் பெண்ணுக்கு நீதி கிடைக்கும்னு தானே ஒன்றும் போட்டாங்க. நீ ஆம்பளை போலீஸை விட மோசமாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்கான்னு ஒரு எஃப்ஐஆர் போட்டுரு, அந்த பெண்ணு என்ன சொல்லிச்சோ அதை கையெழுத்து வாங்கிடு, ரெக்கார்ட் பண்ணணுங்க. இப்போ மற்றதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறதில்ல, அந்த பெண்ணு சொல்கிற வாக்குமூலத்தை மொபைல் ஃபோனில் நீ ரெக்கார்ட் பண்ணணும்.
ம்.
பண்ணிவிட்டு அதை அப்படியே கொண்டு வா. அதுதான் முதல் தகவல் அறிக்கைங்கிறது. என்ன? முதல்ல உனக்கு கிடைச்ச தகவலை அறிக்கையாக தயார் பண்ணுறது தான் முதல் தகவல் அறிக்கை. உனக்கு தகவல், அந்த முதல் தகவல் உனக்கு கொடுத்த தகவலில் இல்லாததை போட நீ யாரு? அந்த பெண்ணுடைய வாக்கு மூலம்னு போடுறல, அது சொல்கிறதை தானே நீ வாக்கு மூலமாக போடணும்.
ம்.
இல்லைன்னா நீ போலீஸ் இல்லை, புரோக்கர். அதுதான் நான் சொன்னேன், நீ போலீஸ் வேலை பார்க்கல, புரோக்கர் வேலை பார்க்கல. ஆளுங்கட்சிக்கு நீ புரோக்கர் வேலை பார்க்கல. அந்த பெண்ணு சொல்கிற குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் சொல்கிற?
ம்.
இதே குற்றச்சாட்டை தான் அண்ணா பல்கலைக்கழகம் பெண்ணும் சொல்லிச்சு. ஹைகோர்ட் வர போகும்போது கேட்டாங்களே, ஆனால் ஹைகோர்ட்டு அவ்வளவு வேகமாக அதை விசாரித்தாங்க.
கடைசி 3 சிறப்பு அதிகாரிகளை போட்டாங்க. அதுக்கப்புறம் ஹைகோர்ட்டு வாயை திறக்கலை. இந்த 3 சிறப்பு அதிகாரிகளை அந்த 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 சாருங்கிற விஷயம் என்னங்கிறதே விசாரிக்கவில்லை, அதை பதிவும் செய்யலை. ஹைகோர்ட்டு உடந்தை. ஹைகோர்ட்டு நீ கேட்க வேணாமா?
ம்.
உன்னை எதுக்கு தானா முன் வந்து தானே எடுத்தீங்க, உன்னை எதுக்கு 3 அதிகாரிகளை போட்டீங்க, விசாரிக்க போட்டீங்க இல்லை? அந்த சார் பற்றி விசாரிச்சாங்களா? ஞானசேகரன் பல வீட்டில் கொள்ளையடிச்சாங்கிறத மட்டும்தானே விசாரிச்சு சார் சொன்னாங்க. அவங்க கொடுத்த அறிக்கை என்ன? ஹைகோர்ட்டை கொடுக்க சொல்லுங்க. ஹைகோர்ட் அமைதியாக இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்? எல்லா பேருமே உடந்தையாக இருக்கான், எல்லா பேருமே நீதித்துறையும் சரி காவல்துறையும் சரி, பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஒரு சில நீதிபதிகள் தான் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு மனசாட்சிப்படி குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனந்த் வெங்கடேசன் இருக்கார், இன்னும் மற்ற இன்னும் சில ஜட்ஜுங்க இருக்காங்க, சாமிநாதன் இருக்கார், எல்லாம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்குறாங்க.
ம்.
சில ஜட்ஜுங்க வந்துக்கிட்டு வாயை திறக்க மாட்டேங்கிறாங்களே. அந்த இது
அரக்கோணம் மாணவி இப்போ தனக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனையை சொல்லும் பொழுது கூடுதலாக சொன்ன பாயிண்ட் என்னன்னா, இது மாதிரி இன்னும் ஒரு 20 பெண்கள் கிட்ட இவனால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்ற அந்த தகவலை வச்சு பார்க்கும் பொழுது பல்வேறு இடங்கள்ல இவங்க அந்த புகார்களை கொடுக்குறாங்க. சொல்லும் பொழுது புகார்கள்ல முன்னுக்கு பின் முரணாக இருக்கு அவங்க சொல்ற தகவல்கள், விஷயங்கள் அப்படிங்கிறத காவல்துறை சொல்றாங்க.
நீ அப்போ நீ ஐஓக்கு லாயக்கு இல்லைன்னு அர்த்தம். அந்த பொண்ணு என்ன சொல்லுது? நீ எல்லாம் ஒரு ஐஓவா, வெக்கமா இல்லையா? அந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னு கேட்டியா? நான் 20 பேரை சொல்கிறேன்ல, 20 பேருன்னு சொல்கிறேன்ல, 20 பேரும் வெளியில் சொல்ல பயப்படுறாங்க.
ம்.
மூச்சுக்கு மூச்சு கால் ஹிஸ்ட்ரி எடுக்கிறல்ல, தெய்வ செயலோட கால் ஹிஸ்ட்ரி எடு. அதில் எத்தனை பெண்கள் வராங்க, அந்த பெண்கள்கிட்ட இவன் பேசியிருக்கானா, அந்த பெண்களை நீயே கூப்பிடு, நீயே கூப்பிட்டு நீ ஏமா அவன்கிட்ட பேசியிருக்க, உன்கிட்ட என்ன பேசுனா அப்படின்னு குற்றவாளியை கண்டுபிடிப்பது தான் உன் வேலை. குற்றவாளி யாருன்னு அவங்களே சொன்னோம்னா நீ எதுக்கு யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு விசாரிக்கிறதுக்கு உட்காந்துருக்க?
ம்.
விசாரிக்க தெரியலையா? ட்ரைனிங் போய் வீராபுரத்தில் எல்லாத்தையும் கொண்டு போய் உட்கார வச்சு ட்ரைனிங் கொடுங்க. ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு சின்ன குழு கிடைச்சா அதை வச்சுக்கிட்டு பல குற்றவாளிகளை கண்டுபிடிக்கலாங்க ஒழுங்காக விசாரிச்சா. குற்றம் சொன்னவன்ட்டே அவன் என்ன யாருன்னு சொல்லு அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? அந்த பொண்ணு சொல்லுது இதுன்னு அவன் கால் ஹிஸ்ட்ரி எடு, அந்த பொண்ணே சொல்லுது, அந்த நான் இப்போ சொன்னதை பேட்டியில் சொல்லுது, அவன் கால் ஹிஸ்ட்ரி எடுக்க சொல்லுங்க, அவன் அந்த பொண்ணு யார் யார்கிட்ட பேசுனான்னு சொல்லுங்க, அவனை பிரித்து பறித்து வந்து வாட்ஸ்அப்பில் அவன்கிட்ட எங்கெங்கிருந்து மெசேஜ் வந்ததுன்னு பார்க்க சொல்லுங்க.
ஆமா, ஆமா. மொபைல் போனை செக் பண்ணா தெரிஞ்சிருக்கும்.
சவுக்கு சங்கருக்கு மட்டும் கையை இதை வந்துக்கிட்டு மொபைல் ஃபோனை பறிச்சுக்கிட்டு உள்ளே பார்த்தீங்கல்ல, சாட்டை துரைமுருகனுக்கு மொபைல் ஃபோனை பறிச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கல்ல, மொபைல் ஃபோனில் இருக்கிற வீடியோவெல்லாம் இதில் வந்துட்டு சோசியல் மீடியாவில் போட்டீங்கல்ல. அப்போ இதை வந்துக்கிட்டு அவன் தெய்வ செயலை அரெஸ்ட் பண்ணாதானே அவன்கிட்ட இருந்து நீங்கள் உண்மையை வரவழைக்க முடியும். பொண்ணு புகார் கொடுக்கும்போதே எல்லா உண்மையும் சொல்லணும்னா எப்படி? அப்போ குற்றம் சாட்டப்பட்டவனு நீங்கள் ஏன் விசாரிக்கலை? குற்றம் சாட்டப்பட்டவனு விசாரித்து இந்த பெண்ணு சொன்ன குற்றச்சாட்டுக்கு என்ன பதில்னு கேட்டீங்களா?
ம்.
அதனால் தடம் மாறி போயிட்டு இருக்காங்க. நீங்கள் சரியானவங்க இல்லை, அதிகாரிகள் இல்லை. முன்னாடி இருந்த அதிகாரிகள் இருந்தால் அவங்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்பியிருப்பாங்க. உமன் போலீஸை ஒட்டுமொத்த அவங்களையும். அதனால் இது வந்து ஒரு சரியான அணுகுமுறை இல்லை.
ம்.
அந்த பெண்ணுக்கு குற்றம் சொல்லுதுங்கிறதுக்காக நான் சொல்லலை. பல காவல்துறை அதிகாரிகளை நான் பார்த்தாரு, இவ்வளவு மோசமான காவல்துறையை நாங்கள் பார்த்ததே இல்லை, இவ்வளவு கேவலமாக இருக்குது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இல்லை, பர்டிகுலர்லி பாதிக்கப்பட்ட மாணவி அவங்க கொடுத்த அந்த ஆதாரங்கள், தன்னுடைய புகைப்படங்களாக இருக்கட்டும், இந்த இருந்த வீடியோக்களாக இருக்கட்டும், இதெல்லாம் காவல்துறை கிட்ட கொடுத்தது டிஎம்கே ஐடி விங்ல இருக்கிற ஒருத்தர் மூலமாக அது வெளியில வர்றது, சோசியல் மீடியால போட்டதுன்றதை வந்து திரும்பவும் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல நடந்த அந்த பெயர் வெளியிடப்பட்டது, விவரம் வெளியிடப்பட்டதோட இப்போ ஒற்றுமைப்படுத்தி பார்க்கும் பொழுது எந்த மாதிரியான அணுகுமுறையை காவல்துறை கையாளுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அதைத்தான் நான் இப்போ முதலே சொன்னேன்ல உங்களுக்கு. அந்த பெண்ணுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் இது பண்ணீங்கன்னா நீங்கள் குற்றவாளி இல்லையா?
ம் ம் ம்
பெண்ணோட ஐடென்டிட்டியை சொல்லக்கூடாதுங்கிறது தானே, அதானே உச்ச நீதிமன்றம் வழிகாட்டுதல், அதை எல்லாத்திலும் ஃபாலோ பண்ணுறாங்கல்ல.
ம்
அப்போ ஐடி விங்கக்காரன் இதை வச்சுக்கிட்டு அந்த பெண்ணை வந்து இது பண்ணுவான், இதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா எல்லாருமே? பிடிச்சி டிஎம்கே ஐடி விங்கில் இருக்கிற எவன் எவன் போஸ்ட் போட்டானோ பிடிச்சி உள்ளது இல்லைங்க. நீங்கள் சீமான் வந்து வருண்குமார் ஃபேமிலியை பற்றி எல்லாம் போட்டாங்கன்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கீங்கல்ல, வருண்குமாரே போட்டிருக்காருல்ல. டிஎம்கே ஐடி விங்கில் எவன் இதில் போட்டான் அந்த பெண்ணை பற்றின விஷயங்களோ அவனை பூரா பிடிச்சி உள்ளே போடுங்க. அதாவது காவல்துறையில் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு அவ்வளோ கான்ஃபிடென்ஷியல், யாருக்குமே கொடுக்கக்கூடாது.
ம்
நீங்கள் காவல்துறையில் ஒரு புகார் கொடுக்குறீங்கன்னு வைங்க, உங்களை கூப்பிட்டு வாக்குமூலம் வாங்குவாங்க. நீங்கள் வாக்குமூலம் கொடுத்துட்டு அதை காப்பி கேட்டிங்கன்னா உங்களுக்கே கொடுக்க மாட்டான், ஜெராக்ஸ் கேட்டிங்கன்னா கொடுக்க மாட்டான். ஆர்டிஐயில் கேட்கணும். நீங்கள் ஆர்டிஐயில் கேட்டால் தான் நீங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டே உங்களுக்கு கிடைக்கும். அப்போ எதிராளி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வாங்க முடியாது. எதிராளி கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வாங்கணும்னா ஆர்டிஐ ரூல்ஸ் என்ன சொல்லுதுன்னா அவங்க அனுமதி கொடுக்கணும். நீங்கள் வந்து எனக்கு எதிராக புகார் கொடுத்தாங்க, அவங்க என்னை பற்றி என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா உங்கள் அதை வந்து ஆர்டிஐ விதிகளின்படி தப்பு, கொடுக்க முடியாது. காரணம் அவங்களுடைய வாக்குமூலத்தை உங்களுக்கு கொடுக்கறதா இருந்தால் அவங்களுடைய அனுமதி வேணும். இதுதான் சட்டமே சொல்லுது.
ம்
எங்கே சட்டம் தெரியுது? உங்கள் ஆர்டிஐனா போய் கேளுங்க. காவல்துறை முக்கால்வாசி போலீஸ் ஸ்டேஷன் ஆர்டிஐனா என்னன்னு தெரியாது, ஆர்டிஐ ரூல்ஸ் என்னன்னு கேளுங்க. அப்படி அவ்வளோ கான்ஃபிடென்ஷியலாக வச்சுருக்கும் போது நீ கூப்பிட்டு ஐடி விங்குக்கு கொடுப்பேன்னா என்ன அர்த்தம்? எங்கே நீதி கேட்கறது? ஸ்டாலின்கிட்ட போய் கேட்கணும். ஸ்டாலினுக்கு இதை பற்றி கூப்பிட்டு பேச வேணாமாங்க. ஒரு முதலமைச்சர், நல்ல பண்பான முதலமைச்சர், மனசாட்சி உள்ள முதலமைச்சர்னு அண்ணா பல்கலைக்கழகத்து பெண்ணை நேரில் கூப்பிடணும்.
ம்.
ஜெயலலிதா கூப்பிட்டாங்க. சரவணபவன் ஹோட்டல் இதில் ஜீவஜோதியை கூப்பிட்டு என்னம்மா நடந்தது, உனக்கு என்ன அநீதி இழைக்கப்பட்டதுன்னு கேட்டாங்க. ஒரு மனசாட்சி உள்ள முதலமைச்சர் அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னம்மா நடந்தது, இவன் யாரு சொன்னால் கூப்பிட்டு பிடிச்சி எல்லாத்தையும் உள்ளது இல்லைங்க அப்படின்னு சொல்லணும். இதில் இந்த இதில் வந்துக்கிட்டு ஏன் தெய்வ செயலை அரெஸ்ட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க? பிடிச்சி உள்ளது இல்லைங்க.
இல்ல, இந்த வழக்கு குறித்த விவரங்கள் அவருக்கு தெரியும்னு நினைக்கலாமா?
ஸோ ஏங்க மீடியாவில் இவ்வளோ வருது, சோசியல் மீடியாவில் அவர் எப்பவும் மொபைல் ஃபோனை வச்சு யூடியூப் பார்த்துக்கிட்டு இருக்கார் முதலமைச்சர், தெரியுமா உங்களுக்கு?
இப்ப எப்படி சந்தேகம்? ம்
அவர் டெய்லி வீட்டில் இருக்கும்போது மொபைல் ஃபோனில் யூடியூப்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கார். சோசியல் மீடியாவில் ட்விட்டர்லன்னு எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். அப்படி இல்லைன்னா அவருக்குன்னு வந்து செய்தி துறைன்னு ஒன்று இருக்குது, இன்ஃபர்மேஷன் டிபார்ட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது.
ம் ம் ம்
அவங்க வந்து பேப்பர் கட்டிங்கு இதெல்லாம் டெய்லி அனுப்புவாங்க முதலமைச்சருக்கு. அதை பார்த்து தான் முதலமைச்சர் எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க, ஓ இது என்னப்பா நியூஸ்ன்னு கேட்பாங்க. டெய்லி நல்ல முதலமைச்சர்னால் ரெண்டு விஷயம் பண்ணணும்.
இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் காலையில் எந்திரிச்சோன்னா முதல்ல பார்க்கணும். ஜெயலலிதா நைட்டு பார்த்துட்டு தான் தூங்குவாங்க. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் இன்றைக்கி தமிழ்நாட்டில் என்னென்ன தப்பு நடக்குது, என்னென்ன பிரச்சனைகள்ங்கிறத டெய்லி அன்னைக்கு நைட்டுக்குள்ளே உளவுத்துறையிலேருந்து ரிப்போர்ட் அனுப்புவாங்க சீஃப் மினிஸ்டர். அதை நேராக போய் சீஃப் மினிஸ்டர் கையில் தான் கொடுப்பாங்க, இல்லை பர்சனல் பிஏட்ட கொடுப்பாங்க. ஒரு நல்ல முதலமைச்சராக இருந்தால் ஜெயலலிதா என்ன பண்ணுவாங்க, 11 மணி 12 மணிக்கு மேலே இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுங்கம்பாங்க. இவர் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை படிப்பாரான்னு கேளுங்க, படிச்சிருக்காரான்னு கேளுங்க, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்னா என்னன்னு கேளுங்க. நான் இதான் சொல்கிறேன், ஸ்டாலின்ட்டு போய் கேளுங்க இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டுனா என்ன. ஸோ இது மாதிரி விஷயங்களை ஒவ்வொன்றும் அவர் பார்க்கணும். அதுக்கடுத்தது பத்திரிக்கை இது வந்தால் கருணாநிதி என்ன பண்ணுவார் தெரியுமா? காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சிருவார் கருணாநிதி. அண்ணா அறிவாலயத்துக்கு போய் வாக்கிங் போயிட்டு வந்தேன்னா 5 மணிக்கு அவர் டேபிளில் அன்னைக்கு காலையில் வந்த அத்தனை பத்திரிகைகள், வீக்லி மேகசின் அத்தனை இருக்கும். அவரே படிப்பார். படிச்சுட்டு அவரே ஃபோன் பண்ணுவார். ஒரு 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 கொலை வழக்கு, அதை பற்றி ஜூனியர் விகடனில் அட்டை படம் போட்டாங்க. காலையில் 5:30 மணிக்கு கமிஷனருக்கு ஃபோன் வருது கருணாநிதி. என்ன கேட்குறாரு? ஜூனியர் விகடன் பார்த்தியா கமிஷனர்? அவர் இல்லையாங்கிறார். அட்டை படத்தை பார்த்துட்டு எனக்கு திருப்பி ஃபோன் பண்ணு. கருணாநிதி பண்ணது. ஸோ இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் எப்படி பண்ணணும்னு பார்க்கணுமோ அதே மாதிரி மீடியா ரிப்போர்ட்டை வந்து அவங்க தான் நல்ல முதலமைச்சர். அப்போ தான் நாடு நிர்வாகம் ஒழுங்காது. இது அவர்கிட்ட கேளுங்க. இதுவரை ஏதாச்சும் பத்திரிகையை பார்த்துட்டு வீடியோவை பார்த்துட்டு யாருக்காச்சும் ஃபோன் பண்ணியிருக்காரான்னு அவங்க அப்பா மாதிரின்னு ஸ்டாலின்கிட்ட கேளுங்க. இல்லை ஜெயலலிதா மாதிரி நைட்டே இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு பார்த்துட்டு யாருக்காச்சும் ஃபோன் பண்ணி பேசியிருக்காரான்னு கேளுங்க. இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்னா என்னன்னு கேளுங்க ஸ்டாலின்கிட்ட. தெரியாது. இவ்வளோ கேவலமாக ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்குல்ல.
இதுல ஒரு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவருடைய பிஏவுக்கு தான் வந்து அந்த பெண்ணை வந்து அனுப்புறதுக்கு ரிலேட்டடா பேசுனதுல அந்த பெண் சொல்றாங்க இல்லையா, அந்த தகவலின் அடிப்படையில அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ இதில் அன்பில் மகேஷ் உள்ள இன்க்ளூட் ஆகும்போது ஆனா அவங்க தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலோ விளக்கங்களோ மறுப்புகளோ இல்லாம இருக்கே இப்போ.
ஆமாம், மறுப்பு கொடுக்க முடியாதுல்ல. ஏன்னா தப்பு பண்ணதுனால மறுப்பை சொல்ல முடியாது. இன்னைக்கு மறுப்பை சொல்லிட்டு நாளைக்கு அந்த பொண்ணு ஒரு ஆதாரத்தை கொடுத்துருச்சுன்னா இவங்க பேசுனது ஏதாச்சும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தா அதனால் வாயை திறக்க மாட்டாங்க. அதனால் ஒன்றும் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பிஏ கேட்குறான்னா அவன் மந்திரிக்காக தான் கேட்பான். மந்திரி செய்கிற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் பிஏ தாங்க, பிஏ மூலமாக தாங்க நடக்கும். மந்திரி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, மந்திரிக்கு 2 பிஏ இருப்பான். ஒருத்தர் மந்திரி ஆனோன்னா தெரிஞ்சுக்கோங்க, கவர்மெண்ட் இது. ஒருத்தர் மந்திரி ஆனோன்னா கெஸ்டட் பிஏன்னு ஒரு ஆள் கொடுப்பாங்க. கெஸ்டட் பிஏ யாருன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்க பணியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தரை கெஸ்டட் பிஏவாக போடுவாங்க. அது பப்ளிக் டிபார்ட்மெண்ட்லேருந்து போடுவாங்க, அலாட் பண்ணுவாங்க. 33 மந்திரியா 33 கெஸ்டட் பிஏ போடணும். பப்ளிக் டிபார்ட்மெண்ட் வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வில்லிங்னஸ் கேட்பாங்க, யார் யார் கெஸ்டட் பிஏ போகிறீங்கன்னு. இல்லை அவர்களே மிக திறமையான ஆள்கள் யார் இருக்காலோ, திறமையான ஃபைல் மூவ் பண்ணுறது, ஃபைல் இது அனுபவம் உள்ளவங்களை கெஸ்டட் பிஏன்னு போடுவாங்க. மந்திரி திருடன் பூரா என்ன பண்ணுவாங்க, கெஸ்டட் பிஏ டீல் பண்ண மாட்டான். பர்சனல் பிஏன்னா அவன் ஒன்று அப்பாயின்ட் பண்ணுவான்.
இந்த பர்சனல் பிஏ யார் தெரியுமா? மந்திரியோட மகன், மருமகன், குடும்பத்தில் இருக்கிறவன், கட்சியிலேருந்து இந்த வேலை பண்ணுறவன், புரோக்கர் வேலை, அவனை தான் பர்சனல் பிஏவாக போடுவான். இந்த லேடிஸு கனெக்ஷன் ரொம்ப இருக்கிறவன் வந்து ஃபேமிலி மெம்பரை பர்சனல் பிஏவாக போட மாட்டான். ஏன்னா அவங்க மூலம் தெரிஞ்சால் அது வெளிச்சத்துக்கு தெரிஞ்சுக்கும். யாரையாச்சும் வேண்டி ஒருத்தனை பர்சனல் பிஏ, அவன் இவங்களுக்கு லேடி சப்ளையிலேருந்து பணம் வாங்கி கொடுக்கறதுலேருந்து பர்சனல் பிஏ தான் போடுவான். இதை எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தோடனே என்ன பண்ணார் தெரியுமா? அதை கேள்விப்பட்டிருக்காரு. அவர் யார் சொல்லி கொடுத்தான்னு தெரியல, ஏன்னா அவர் டைரெக்டாக சினிமாவிலிருந்து வந்தார். அப்போ நானே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், இப்போ கீயை பிடிக்கிறாரு, கரெக்டாக பாயிண்ட்டை பிடிக்கிறாரு. அப்போ இருந்தாலும் என்ன சொன்னார் தெரியுமா? பர்சனல் பிஏலாம் நீங்களாம் அப்பாயின்ட் பண்ணக்கூடாது, நான் அனுப்பி வைப்பேன், அவங்க தான் உனக்கு பர்சனல் பிஏன்னு. இது எவனுமே செய்யலையே. அப்போ அவருக்கு எப்படி எவன் சொல்லி கொடுத்தான்னு தெரியல. மந்திரியெல்லாம் சந்துட்டான். ஆனால் அந்த பர்சனல் பிஏவை அவர் அனுப்புனதெல்லாம் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அவங்க பூரா எம்ஜிஆரோட ஸ்பை. எம்ஜிஆர் என்ன சொல்லிட்டாருன்னா அவன் என்னென்ன பண்ணுறானோ எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். மந்திரி பூரா பிஏ வச்சுக்கிட்டு முக்கால்வாசி மந்திரி இந்த வேலை தான் பண்ணுவான்.
அத்தகைய நடைமுறைகளை
இது வந்து நீங்கள் அன்பில் மகேஷ் பிஏ பண்ணிட்டானோன்னு இதெல்லாம் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் முக்கால்வாசி 90% மந்திரிக்கு தான் பண்ணுவான். பிஏக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கிறீங்கள, மந்திரிக்கு தான் பண்ணுவான். இதுதான் அப்பட்டமான உண்மை.
அந்த கோணத்துல இந்த இடத்தை சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது.
ஆமாம், மந்திரி பிஏலாம் அவ்வளோ தைரியம் பண்ணுவான், பூரா இதுதான் பண்ணுவான். இது
இதுல நிறைவா ஒரு விஷயம் சார், இப்போ இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு, எனக்கு சிபிஐ விசாரணை வேணும்னு அவங்க கேட்குறாங்க, பாதிக்கப்பட்ட மாணவி கேட்குறாங்க. இந்த இடத்துல சிபிஐ விசாரணை போனாதான் இதற்கு உரிய தீர்வு கிடைக்கும்னு நினைக்கலாமா, எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக அண்ணா பல்கலைக்கழகம் சிபிஐக்கு போகணும், இந்த வழக்கும் சிபிஐக்கு போகணும். ஏன்னா ரெண்டுலேயுமே திமுக சம்மந்தப்பட்டவர்கள் தானே பண்ணாங்க. பொள்ளாச்சியில் அதிமுக சம்மந்தப்பட்டவங்க பண்ணின உடனே திமுக காரங்க இது சிபிஐக்கு அனுப்புங்கன்னு வழக்கு போட்டீங்களா இல்லையா ஹைகோர்ட்டில்? அப்போ மனசாட்சி இருந்தால் உங்கள் கட்சிக்காரன் சம்மந்தப்பட்டிருக்கான் ரெண்டு வழக்கில், நீங்களே சிபிஐக்கு அனுப்பணும் மனசாட்சி இருந்தால். ஆனால் அந்த ரெண்டு பெண்களும் கோர்ட்டில் போட்டு சிபிஐக்கு அனுப்புங்கன்னு கேட்டால் நீங்கள் விடுவீங்களா? ரவுடியை வச்சுக்கிட்டு அந்த பெண்ணுங்க உயிருக்கே ஆபத்து இருக்குல்ல, அந்த பொண்ணுங்களால் போட முடியாது. அந்த பொண்ணுங்க பணம் செலவு பண்ணி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் போய் கபில் சிபலையும் இவனையும் வச்சு 1 கோடி ரூபா வக்கீலை வச்சுக்கிட்டு இல்லை கேஸை நடத்துவீங்க. சாதாரண நடுத்தர குடும்பத்தில் பிறந்த அந்த பெண்களால் உங்களோட சட்ட போராட்டம் நடத்த முடியுமா? மனசாட்சிப்படி ஸ்டாலினுக்கு மனசாட்சி இருந்தால் இந்த ரெண்டு வழக்கம் என் கட்சிக்காரன் பேர் அடிபடுதுன்னு சிபிஐக்கு அனுப்புங்க. எத்தனை பேர் உள்ள போறீங்கன்னு பாருங்க, மந்திரி உள்பட. அதுலேயும் மந்திரி தான் அந்த இது தொடர்பு எது அண்ணா பல்கலைக்கழகத்திலையும். அவன் யாருன்னு சொன்னது பிஏவை தான் சொல்லியிருப்பான் ஞானசேகரன். பிஏ யாருக்கு ரெடி பண்ணுவாருன்னா மந்திரிக்கு ரெடி பண்ணுவார். பிஏ மூலம் தான் எல்லா அயோக்கியத்தனத்தையும் மந்திரி பண்ணுவாங்க. அதிமுக மந்திரியும் சொல்றேன், திமுக மந்திரியும் சொல்றேன். அது எம்ஜிஆர் பீரியட்ல இருந்தது வேற, அவர் வந்து கண்ட்ரோலில் வச்சிருந்தாரு. ஜெயலலிதா அவங்க பீரியட்ல பிஎல்லாம் வந்து தொலைச்சு கட்டிடுவாங்க.
அவங்களே ஒரு பர்சனல் பிஏ வச்சுருந்தாங்க ஜெயலலிதா. எப்படி வச்சுருந்தாங்க தெரியுமா? அவங்க நம்ம மாதிரி புரோக்கர் வேலை பார்க்குறவனையும் வச்சுருந்தாங்க. நான் அவங்கள 2-3 தடவை நான் பார்க்கும்போது என்னுடைய அந்த பர்சனல் பிஏ பேர் எல்லாருக்குமே தெரியும், அதை சொல்லக்கூடாது, ஏன்னா இப்போ அவர் அமைதியாக இருக்கார். அந்த பர்சனல் பிஏ வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் என்ன சொல்லுவாங்க, ஜெயலலிதா அவங்ககிட்ட என்ன சீட்டுனா அவர் பேர் சொல்லுவாங்க. மந்திரிகள்லாம் போய் கையை கட்டிக்கிட்டு நிற்பாங்க அந்த பிஏட்ட. அப்போ அந்த பிஏ நினைச்சா எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் வெளியில் தெரிஞ்சது. நான் ஒரு வேலையை அவங்க கூப்பிட்டு இருந்தாங்க, நான் உள்ளே போயிருந்தேன் ஜெயலலிதா அவர்கள்ட்ட. அப்போ அவங்ககிட்ட பேசும்போது என்னுடைய ஜாதகம் கேட்டாங்க. அப்போ நான் கொண்டு போயிருந்தேன், அவங்க கையிலேயே கொடுத்தேன். அந்த பிஏ பர்சனல் பிஏ சொல்லி அவர்கிட்ட கொடுங்க அப்படின்ட்டாங்க. அப்போ நான் மனசில் என்ன வச்சுருந்தேன், இந்த இப்போ மந்திரி பிஏ எல்லாம் எப்படி இருக்கான்னு போய் பாருங்கள், ஒவ்வொருத்தனும் தனி ரூம் வச்சுருப்பான், வெளியே கார் தனியாக இருக்கும், ஜீப் இருக்கும், அவனை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு வந்து கூட்டம் நிற்பான், பந்தாவோடு இருப்பான். சரின்னு உங்க சொன்ன பிஏவை நான் இமேஜின் பண்ணிட்டேன். எனக்கு கதவை திறந்து விட்ட பியூன்ட்டு அவர் பேர் சொல்லி அந்த பிஏ பேர் சொல்லி அவரை பார்க்கணுன்னா நான் தான் அந்த பிஏ. பர்சனல் பிஏவை பியூனாக வச்சுருந்தாங்க. அவங்க சொன்ன எதுவுமே நடக்காது அந்த அம்மா. அப்புறம் ஏன் அவன் கறி வாங்கி கொடுத்தான் மீன் வாங்கி கொடுத்தான்னா இவங்க மேலெல்லாம் ஜெயலலிதா மேடத்திட்ட புகார் போகும். அந்த புகாரெல்லாம் உருவிடுவான் அந்த பிஏ. அந்த அம்மா நாலேஜுக்கே போகாமல் இதுக்கு தான் அவனை போய் கவனிச்சாங்க. இப்போ ஸ்டாலின் யாரை பர்சனல் பிஏ வச்சுருக்காங்கிறது தேவையில்லை. ஏன்னா உதயநிதி வாங்குறாரு, சபரீசன் எல்லாம் பிரித்து கொடுத்துட்டாரு இல்லை. ஆனால் மந்திரி என் பூரா பிஏக்களை வச்சு இவ்வளவு அட்டூழியமும் அக்கிரமும் அயோக்கியத்தனமும் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஒவ்வொரு பிஏவையும் பிடிச்சிங்கன்னா ஒவ்வொரு மந்திரியும் ஜெயிலுக்கு போயிடுவான் அப்படிங்கிறது தான். பாலியல் விஷயத்திலிருந்து பணம் வாங்குற விஷயம் வர அத்தனைக்கு ஏஜென்ட்டுகள் பிஏ தான். இதில் மாற்று கருத்தே கிடையாது.
ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இதில் அடுத்த கட்ட பெரிய நகர்வு இருக்கும் பொழுது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
ரைட், நன்றி.